தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் போதை கஞ்சா கிஞ்சா எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குமையா, அடிச்சுட்டு போ. Jaffer Sadiq தான் முதலமைச்சர். டெல்லி விமான நிலையத்தில் Jaffer Sadiq ரெண்டு வருஷமா கடத்தலுக்கு துணை போன அதிகாரிகள் யாரு? எத்தனை கோடி பணம் வாங்கினா? Jaffer Sadiq இல்லாமல் ஜானகிராமா இருந்தா இவ்வளவு இவ்வளவு பரபரப்பே இருக்கு. அவன் ஒரு முஸ்லீம். அதிகாரிகள் துணை இல்லாமல் ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு போதை பொருளை கடத்த முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதிகாரி யார் யார் இருக்காங்கிற விஷயம் அரசு, ஒன்றிய அரசு மறைக்குது. எடப்பாடி போய் ஆளுநர்கிட்ட போய் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? போதை மாநிலம். யோ, நீ முதலமைச்சராக இருக்கும்போது குட்கா வச்ச வழக்கு என்ன சிபிசிடி இருக்க?
காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
டாஸ்மாக்கு போற அப்ப யார் கண்டுள்ள யார் வச்சிருக்காங்கிறீங்க? திமுக, அண்ணா திமுக வட்ட செயலாளர்கள் தான். எதுக்கு வர்றான் பதவிக்கு? சாராய கடை நடக்கிற நடத்துற. திராவிட அரசுகளை ஒழித்தால் இந்த மது ஆலையை ஒழித்து வரும்.
Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத தொடர்ந்து நீங்களும் செய்திகள்ல நிறைய பார்த்துருப்பீங்க. Jaffer Sadiq வந்து போதைப் பொருள் விஷயத்துல கைதானதுக்கு அப்புறமாக இன்னும் நிறைய இடங்கள்ல கூட ரைடு நடத்தப்பட்டு சோதனைகள், வாகனங்கள்ல இருந்து சோதனைகள் நடத்தப்பட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கும் கூட வந்து புதுக்கோட்டை அறந்தாங்கி பகுதிகளில் நூறு கிலோ கிட்ட கஞ்சா அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு போதைக்கு அடிமையாகிக்கிட்டே இருக்குதா?
திராவிட இயக்கங்கள் வந்த பிறகு, எழுபதுகளில் திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ ஐம்பத்தி நாலு வயசு இருக்கிறவன், ஐம்பது வயசு இருக்கிறவன் எல்லாம் ஒரு மதுக்கடையினுடைய வாடிக்கையாளர். வங்கியில் வாடிக்கையாளர் கேள்விப்பட்டிருப்போம், மளிகை கடையில் வாடிக்கையாளர் கேள்விப்பட்டிருப்போம், பால் கடை டீ கடையில் வாடிக்கையாளர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மதுக்கடை வா வாடிக்கையாளர்களாக இந்த திராவிட இயக்கம் ஐம்பது லட்சம் பேரை மாற்றி வச்சிருக்கு.
அதுக்கு முன்னாடி இல்லையாங்க ஐயா?
இவ்வளவு இல்லைம்மா, இவ்வளவு குடியே இல்லை. அதாவது ஆறாயிரம் மதுக்கடைகள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வரலாறே இல்லை. இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகுதான் ஆறாயிரம் மதுக்கடைகள், மூணாயிரம் ரேஷன் கடைகள். எவ்வளவு குடிமை பொருள் இருக்குல்ல, அரிசி, உப்பு, புளி, அந்த இது வாங்குகிற கடை, அரசு மானிய விலையில் கொடுக்குறாங்கல்ல, அந்த கடை எவ்வளோ கடை இருக்குது? மூணாயிரம் கடை. ஒரு வார்டுக்கு ஒரு ஒரு கடை தான் இருக்குது. ஆனால் மதுக்கடை எத்தனை கடை இருக்குது? குடிகாரர்கள் ரொம்ப தூரம் நடந்தெல்லாம் போயிடக்கூடாது. ஆனால் அரிசி வாங்குகிற குடிமை பொருள் ரேஷன் கடை ரொம்ப தூரம் நடக்கணும். வயதான பாட்டிகள்லாம் ரொம்ப தூரம் நடக்கிற நான் பார்த்துருக்கேன். ஆனால் குடிகாரர்கள் ரொம்ப தூரம் நடக்கக்கூடாது. ஒரு வார்டுக்கு எத்தனை கடை?
ரெண்டு கடை. அப்போது இந்த இந்த திராவிட அரசுகளே மதுக்கடையை ஊக்குவிக்கிறது. கலெக்டர் மீட்டிங் போ புதுசாக கலெக்டர் ஜாயின் பண்ணார்னா நீங்கள் டாஸ்மார்க் எப்படி கூப்பிடுவார்? ஏப்பா இந்த இந்த மாதம் எவ்வளோ ஓடிட்டுருக்கு? ஐயா ஐம்பது லட்ச ரூபா ஓடுது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கலெக்டராக வந்துட்டேன், அது அறுபது லட்சம் ஆக்கிடணும். குடிக்க வைக்கணும் ஐயா மக்களை, மக்களை பூரா குடிக்க வைக்கணும். நீங்கள் செந்தில் பாலாஜி இப்போ ஜெயிலில் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாருன்னா திருமண மண்டபத்திலேயே பார் ஓப்பன் பண்ண சொன்னார். ஆ திருமண திருமண மண்டபம் என்பது தமிழர்களுடைய மங்கள விழா. அது அங்கே என்ன ஓப்பன் பண்ண சொன்னார்? சா பிராந்தி கடையை. குடிச்சிட்டு பச்சை புடவை ஏன் பொண்டாட்டியோ வேற பொண்டாட்டியோ தெரியாது. வாடி வீட்டுக்கு போகலான்னு யார் இழுப்பான்? அடுத்து பொண்டாட்டி இழுப்பான். போதையில் கைங்க கல்யாண மண்டபத்தில். ஆ ஏன்டா ஏன் பொண்டாட்டி இழுத்து அவன் அவனை வெட்டுவான், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். இதுக்கு இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஜெயலலிதா வீட்டு அரசு சாராய கடை இருக்கு. மிடாஸ் கோல்டு எவ்வளவு? ஆயிரம் கோடி ரூபாய் வியாபாரம். சசிகலா அட்ரஸ் எங்கே கொடுத்துருக்கா? ஆ இந்த டிஆர் பாலு அவர் ஒரு பெரிய சாராய ஆலை, சாராய கடை இல்லை, சாராய ஆலை, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் பண்ணக்கூடிய சாராய ஆலை ஐம்பது ஆலை இருக்கு, ஐம்பதாயிரம் கோடி வியாபாரம். வருஷ தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி, சாராய வியாபாரம் ஐம்பதாயிரம் கோடி. சோறு எவனும் வாங்குறது திங்கிறது இல்லை, அரிசி வாங்குறது இல்லை, குழந்தை குட்டிக்கு உப்பு புளி வாங்குறது இல்லை, என்ன வாங்குறான்? சாராயம். அப்போ போதை இல்லாத மாநிலம் அது. திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, என்ன தொழில்? சாராயம் தான். நீங்க உலகத்திலேயே அரசே சாராயம் விற்கிற ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு தான், டாஸ்மார்க். வேற எங்க போய் பாருங்க, இந்தியா பூரா போய் பாருங்க, உலகம் பூரா போய் பாருங்க, அரசாங்கம் சாராயம் விற்காது, தனியார் தான் விற்பான். தனியார் சாராய ஆளை வச்சிருப்பான். பிராந்தி கடை தனியார் மளிகை கடை, புட்டி கடை, டீ கடை வச்சிருக்கான்ல, அதே மாதிரி சாராய கடை இருக்கும், பிராந்தி கடை இருக்கும். யார் வச்சிருப்பா? தனியார் சாராயங்க ஆலை இருக்கும், தனியார் பிராந்தி கடை நடத்துவான். மளிகை கடை இருக்கும், மண்டி கடை இருக்கும், காய்கறி கடை இருக்கும், கோயம்பேடு மார்க்கெட் இருக்கும். இப்படித்தான் அரசு தலையிட்டதே இல்லை. ஜெயலலிதா வந்த பிறகுதான், திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி வந்த பிறகுதான் அரசு அரசு இயந்திரமே அரசு ஊழியரை போட்டு சாராயம் விற்குது. டாஸ்மார்க் ஊழியர் அரசு கட்டுப்பாடு வர்றவர். அப்போ அதுக்கு ஐஏஎஸ் அதிகாரி கண்காணிப்பதற்கு, அதுக்கு ஒரு சேர்மன், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, டாஸ்மார்க் ஸ்டாஃபு, டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் எல்லாம் யார்? கெஜெட்டட் அரசு அதிகாரி. என்ன வியாபாரம்? சாரா வியாபாரம். இப்படி ஒரு அரசு எங்கே இருக்கா? அப்போது அடுத்து காசு இல்லாத என்ன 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 பண்ணுறான்? நூற்றம்பது ரூபா வேணும் சாராயம் குடிக்கிறதுக்கு, பிராந்தி குடிக்கிறதுக்கு, விஸ்கி குடிக்கிறதுக்கு. காசு இல்லாத என்ன பண்ணுறான்? கஞ்சா குடிக்க ஆரம்பிச்சிட்டான். போதை போதைமா
அதை விட அப்ப இது ரேட்டு கம்மியா கிடைக்குது.
விலை கம்மி, இரு இருபத்தஞ்சு ரூபாய் கஞ்சா பொருள் கிடைக்குது. சாராய ஒரு போத்தல், குவார்டர் போத்தல் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் கம்மியே கிடையாது, நூறுரூவாய் கம்மியே கிடையாதுமா. மட்டமான சரக்கு. கண்ணீரும் கம்பளையுமா நீங்கள் பாண்டிச்சேரி மக்கள் பூரா ஒரு நாள் அழுதான். அந்த பாவம் ஒன்றும் முடியாத ஒம்பது வயசு இப்போ அந்த குழந்தைய இப்போ சிக்கி சீர் சின்னாவனப்படி சிதைச்சிட்டானுங்க. அப்போது அந்த காவல் நிலையம் இருந்த கூண்டோடு மாற்றப்பட்டது. கஞ்சாய் அவர் கைது செய்யப்பட்டதை பத்திரிகை செய்தி வந்திருக்கா? ஏன் வரல? விவேகானந்தனும் கருணாஸ் ரெண்டு பேரும் கஞ்சா போதையில் இப்படி பண்ணிட்டானுங்கன்னு புகார். இது வரைக்கும் பாண்டிச்சேரியில் எத்தனை கஞ்சா வியாபாரி கைது கைது செய்து செய்திருக்கீங்க? Jaffer Sadiq, Jaffer Sadiq, Jaffer Sadiq, எங்கே திரும்ப Jaffer Sadiq தான். போன திரும்பினா Jaffer Sadiq, டிவியை திறந்தா Jaffer Sadiq, டீ கடைக்கு போனால் Jaffer Sadiq. இப்போ எலெக்ஷன்னா அவர் சிஎம் ஆயிடுவார் போல இருக்கு நேரடியாக. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டார். ரெண்டாயிரம் கோடிக்கிறான், ஆயிரம் கோடிக்கிறான், நூறு கோடிக்கிறான். அப்போ ஆ ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா அவரே சிஎம் ஆயிடுவார் போல இருக்கு. தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் போதை கஞ்சா கிஞ்சா எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குமையா, அடிச்சுட்டு போ, Jaffer Sadiq தான் முதலமைச்சர். அப்போது Jaffer Sadiq எப்படி ரெண்டு வருஷமாக இந்த கடத்தலை பண்ணார்? டெல்லியில் இந்த கடத்தலை எப்படி பண்ணார்? அதிகாரிகள் கண்ணில் மண்ணை தூவிட்டு பண்ணாரா? அப்போ அதிகாரி விமான நிலையத்தில் அதிகாரிகளே இல்லையா? சுங்கத்துறை அதிகாரி இல்லையா? நார்கோட்டிக்ஸ் அதிகாரி இல்லையா? உணவு தடுப்பு பாதுகாப்பு அதிகாரி இல்லையா? இப்படி எந்த அதிகாரியுமே இல்லாமல் எல்லா அதிகாரிகளும் கையூட்ட வாங்கிட்டு விட்டுட்டான்.
எல்லாருமே வந்து திமுக அரசை வந்து குறை சொல்றாங்க. இவரோட இவர் வந்து அந்த கட்சியில இருந்தாரு, அப்ப நீங்க எதுவுமே கவனிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து இப்போ வெளிநாட்டு அளவுக்கு வந்து நிறைய நாடுகளுக்கு வந்து அதை கடத்துறதா பேசுறாங்க. ரெண்டு மூணு வருஷமா இதை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறப்போ ஒரு ஒன்றிய அரசு இதை எப்படி கவனிக்காம விட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குல்லங்க. அப்போ ஏதோ ஒரு விதத்துல அந்த அரசும் வந்து இவருக்கு துணை போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே இதை நம்ம எடுத்துக்க முடியும்.
ஏமா, விமான நிலையம் உயர் பாதுகாப்பு வளையம் உள்ள இடம். அங்கே எப்படி வந்து போதை கடத்துறான்னா அப்போ அங்கே ஆளே இல்லையா? அதிகாரி பூரா என்ன போதையை போட்டு படுத்துட்டானா? ஒரு கேள்வி வருதா இல்லையா?
நிச்சயமா.
அதிகாரிகள் நீங்கள் கோடி கோடியாக பணத்தை வாங்கிட்டு தான் அனுமதிச்சான். எந்த குற்றமும் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் ஒரு குற்றம் நடக்குதுன்னா காவல்துறை அதிகாரிக்கு தெரியாமல் நடக்காது. குற்றம் நடப்பதற்கு முன்பும் தெரியும், நடந்த பின்பும் தெரியும். டெல்லி விமான நிலையத்தில் Jaffer Sadiq ரெண்டு வருஷமாக கடத்தலுக்கு துணை போன அதிகாரிகள் யார்? எத்தனை கோடி பணம் வாங்கினா? ரெண்டாயிரம் கோடி சரக்கு போச்சுன்னா ரெண்டாயிரம் கோடியில் பத்து கோடி கமிஷன் போடுங்க. இரநூறு கோடி யார் வாங்கின? இரநூறு கோடி கமிஷன் பணம் கையூட்டு வாங்காமல் ஏதாவது நடக்குதாம்மா? ஹெல்மெட்டு போடாமல் போகிறான், நிறுத்துறான், ஐயா இந்தாங்க நூறுரூவா வச்சுக்கோங்க, ஹெல்மெட்டுக்கே நூறுரூவா கொடுத்துட்டு போகிறான். அப்போது ரெண்டாயிரம் கோடி பொருள் கடத்தப்பட்டதுன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய நார்கோட்டிக்ஸ் அதிகாரி வாங்கின கமிஷன் எத்தனை கோடி? அது விசாரிச்சிங்களா? கைது பண்ணீங்களா? என் என் என்போர்ஸ்மெண்ட் அங்கே போச்சா? Jaffer Sadiq மட்டும் தூக்கிட்டு வரீங்க. Jaffer Sadiq இல்லாமல் ஜானகிராமா இருந்தால் இவ்வளோ பல இவ்வளோ பரபரப்பே இருக்காது. அவன் ஒரு முஸ்லீம், அமீர் ஒரு முஸ்லீம், ஆ இவன் ஜானகிராம, அவன் சந்திரசேகர். போலீஸே போயிருக்காது, நார்கோட்டிக்ஸே போயிருக்காது. அந்த அறிக்கை கொடுக்குற நார்கோட்டிக் அதிகாரி டெல்லியில் அண்ணாமலையோட நண்பர், அண்ணாமலை அவர் ஒரே பேட்ச்மெண்ட்டான். ஆ அப்போது பிஜேபி திமுகவை நீங்கள் Jaffer Sadiq நல்லவன் அல்ல, அது ஒரு தனி விஷயம். ஆனால் Jaffer Sadiq பணம் வாங்கின அரசியல்வாதி பூரா இது என்ன கஞ்சா பணம்னா வாங்கினா? இல்லை. சினிமா எடுத்து போனோம், ரியல் எஸ்டேட் எடுத்து போனோம், C exporter, J S K C exporters, J square real estate, இப்படி இந்த பணம் தான் வாங்கினான். அதில் என்ன கஞ்சா வடையை அடிச்சது, ஹெராயின் வடையை அடிச்சது? இல்லை. திமுகவை சுற்றி சுற்றி ஏன் டார்கெட் பண்ணுறீங்கன்னா இதில் ஒரு அரசியல் இருக்குது. எடப்பாடி போய் ஆளுநர்கிட்ட போய் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? போதை மாநிலம். யோ, நீ முதலமைச்சராக இருக்கும்போது குட்கா வச்ச வழக்கு என்ன சிபிசிஐடி இருக்க?
காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
இப்போ அமைச்சர் விஜயபாஸ்கர், ஹெல்த் விஜயபாஸ்கரோ ரமணாவா தமிழ்நாடு முழுக்க குட்கா வச்சிருக்கானுங்கய்யா. எந்த கவர்மெண்ட் போய் புகார் கொடுக்கறது? ஆ எந்த கவர்மெண்ட் போய் புகார் கொடுக்கறதுன்னு குட்கா வழக்கு சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு. போலீஸ் அதிகாரி உடந்த, அமைச்சர் உடந்த, அமைச்சர் பிஏ உடந்த. அப்போது திமுகவும் போதை அரசு, அதிமுகவும் போதை அரசு, ரெண்டு போதை அரசு. ஒரு போதை அரசு மேலே இன்னொரு போதை அரசு குற்றம் சாட்டுவது மக்களை ஏமாத்துறதுக்கு, மக்களை முட்டாளாக நினைக்கிறது, மக்களை மூடனாக நினைக்கிறது. இது எத்தனை காலம் ஏமாற்றுவீங்க? Jaffer Sadiq ஒரு கடத்தல்காரன், வாஸ்தவம், போதை கடத்தல்காரன். இந்த போதை கடத்தல்காரன் அதிகாரிகளை அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து, அதிகாரிகளுக்கு அந்த கடத்தல் பணத்தில் பங்கு கொடுத்து இவ்வளவு நாள் கடத்திட்டு இருந்தான். அதை விசாரிக்காமல் ஜாபர் சாதிக்கினுடைய வழக்கு முழுமை வராது.
ஐயா, இப்போ N C B இருந்து அங்கேருந்து என்ன அறிக்கை சொல்லியிருக்காங்கன்னா, அதனுடைய அந்த மதிப்பு இருக்குல்லங்கய்யா, அது வந்து ரொம்ப வேரியேஷனான ஒரு மதிப்புல சொல்றாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்ல, ஒரு தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு கிலோவே கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து ஆறாயிரம் ரூபாய் தான் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை போலீஸ் தரப்புல இருந்து ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் N C B இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு கிலோவே ஒரு லட்சம் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரியான மதிப்புகள் சொல்லப்படுது. இதுல வந்து அதனுடைய மதிப்பு மொத்தமே முப்பத்தஞ்சு கோடி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. இன்னொன்று மூவாயிரத்தி ஐநூறு கோடின்னு சொல்லப்படுது. இது ரெண்டுல எதுங்க ஐயா உண்மை?
இது சர்வதேச மதிப்பு தான் அந்த பல கோடி ரூபாய். இது எங்கொண்டி விற்கணும்? நீங்கள் ஐரோப்பா அமெரிக்கா கடத்திட்டு போனால் தான் இது பல கோடி ரூபாய்க்கு போகும். இங்கே காஸ்ட்லியான ஹெராயினே ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு கிடைக்குது. இது வந்து ஒன்றரை கோடி ரூபாய் எங்கே? ஐரோப்பா நாடு கொண்டு போகணும், இல்லை அமெரிக்கா கொண்டு போகணும். அவ்வளோ சாமானியமான வேலை அல்ல. நீங்கள் டாஸ்மார்க் போகிற அப்போ யார் கண்டுள்ள யார் வச்சுருக்காங்கிறீங்க? எல்லாம் வட்ட செயலாளர்கள் தான். திமுக அண்ணா திமுக வட்ட செயலாளர்கள் தான். எதுக்கு வர்றான் பதவிக்கு? சாராய கடை நடக்கிற நடத்துறதுக்கு. செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் உள்ளே கிடக்கார், கம்பியை நீட்டு. அவர் ஒரு ரெண்டாயிரம் பேரை வச்சுருந்தார். எல்லாம் செந்தில் பாலாஜியினுடைய படை தளபதிகள். என்ன தொழில்? எல்லாம் பார் லைசன்ஸ். ஒரு ஆள் இரநூறு பேரை கூப்பிட்டு வருவானா, ரெண்டாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் கூப்பிட்டு வருவான். இதுக்கு தான் வச்சுருந்தார்.
அது எப்படிங்க அவர் கீழே மட்டும் அத்தனை பேர் இருக்க முடியும்?
அவர்கிட்ட முதலமைச்சர் அவ்வளோ அதிகாரம் கொடுத்துட்டார். டாஸ்மார்க் அமைச்சர் அவர் தான். டாஸ்மாக்கு சென்ட்ரல் எக்ஸைஸ் அமைச்சர் அவர் தான். அவர் அவர் கண்ட்ரோலில் தான் அந்த எல்லா டாஸ்மார்க்கும். அப்போது ஒரு ஆளுக்கு பத்து லட்ச ரூபா சம்பளம், ரெண்டாயிரம் பேருக்கு இப்போ பத்து லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து வச்சுருந்தார். ஒரு ஆள் இரநூறு பேர் கூட்டிகிட்டு மாநாட்டுக்கு வந்துடணும். உதயநிதி வந்தால் நாற்பதாயிரம் பேர் உட்கார வச்சுருவார். அப்போ இதுக்கு என்ன வியாபாரம்? சாரா வியாபாரம். செய்கிறது யார்? அமைச்சர். பார் நடத்துறது யார்? கிளை செயலாளர். இதுதான் திமுக அண்ணா திமுகவா? இதுதான் திராவிட இயக்கமா? ஆ ஏண்டா ரேஷன் கடை நடத்துங்கடா, மக்களுக்கு அரிசி கிடைக்கும், பச்சரிசி கிடைக்கும், புழுங்கரிசி கிடைக்கும், கோதுமை கிடைக்கும், சோளம் கிடைக்கும். அதுக்கு எவ்வளோ போக மாட்டேங்கிறான். டாஸ்மார்க் நடத்த சொல்ல வெட்டு குத்து சண்டை கொலை குத்து வரைக்கும் நடக்குது. ஏன்? பணம் கொட்டுது. அப்போது திராவிட அரசுகளை ஒழித்தால் இந்த மது ஆலையை ஒழித்து விடலாம்.
ஐயா, இந்த Jaffer Sadiq விவகாரத்திலேயே வந்து இதற்கு முன்னாடி அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு வாக்குல இருக்கும் போது, அப்போ அவர் கேஸ்ல இருக்கும் போதுமே பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தான் வந்துட்டு அவர் வந்து வெளியில எடுத்தாரு. ஆனா இப்போ வந்து திமுகவோட வந்து அவரை கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் Jaffer Sadiqோடு நெருங்கிய தொடர்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசுறாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, Jaffer Sadiq இரண்டு முகம். ஒன்று தொழிலதிபர் முகம், இன்னொரு கடத்தல் முகம். கடத்தல் முகத்தில் இருந்த காலத்தில் அவர் ஆ அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறார். இப்போ அரசியல் எது, யார் ஆளுங்கட்சி? திமுக. அப்போ திமுகவை தேர்ந்தெடுக்கிறார். இதே அதிமுக இருந்தால் அதிமுக அயலகணி மாவட்ட செயலர் இருப்பார். திமுக இருக்க இப்போ தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுகவில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ரவி சங்கர்னு பேர். அவர் போதை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போகிறார். சிறைக்கு போகும்போது கைது செய்யப்படும் போது அவர் அதிமுக, திமுகவில் இருக்கார், அதிமுகவில் இருக்கார். இரண்டு கட்சிகளுமே அதிகார மையம். அப்போது அதிகாரத்தில் இருந்தால் தனக்கு ஒரு பாதுகாப்பு. இதற்காகத்தான் இவ்வளோ செலவு பண்ணி எங்கே எங்கே வர்றாங்க? அரசியலுக்கு வர்றாங்க. அதனால் திமுக அதிமுக ரெண்டும் ஒரே காமராஜர் சொன்னதை போல் குட்டையில் ஊறிய மட்டைகள்.
ஏற்கனவே வந்து இடி, ஐடி இது மாதிரியான விஷயங்களை பாஜக வந்து தங்களுடைய கட்சி சார்புக்கு நிறைய விஷயங்களை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த NCB விஷயத்துலையுமே இதற்கு முன்னாடி Jaffer Sadiq வந்து தேடு தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சதுக்கு அப்புறமா தான் அவருடைய படம் மங்கை திரைப்படத்துக்கான ஒரு திரைப்பட விழாவுக்கு வந்து அவர் வந்து வந்திருந்தாரு. அப்போ NCB அவரை அரெஸ்ட் பண்ணாம எங்க போச்சு அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை முன் வச்சிருக்காங்க.
அம்மா, டெல்லியில் போதைப் பொருள் ஏற்றுமதி ஆகுதுங்கிற தகவலை ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய நார்கோட்டிக்ஸு ஏஜென்சி உலகம் முழுக்க போதையை ஒழிப்பதற்காக ஒரு பெரிய புலனாய்வு நிறுவனத்தை நடத்துகிறான் அமெரிக்கன் கவர்மெண்ட். அவனுக்கு தகவல் சொல்கிறான். அமெரிக்க நிறுவனம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த புலனாய்வு ஏஜென்சிக்கு தகவலை சொல்லி அவர்கள் போய் பிடிக்கிறான். அப்போ இவ்வளவு தூரம் டெல்லியிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற அந்த பொருள் டெல்லி அதிகாரிகளுக்கு தெரியாமல் இல்லை. டெல்லி அதிகாரிகள் துணையோடு தான் Jaffer Sadiq ஏற்றுமதி பண்ணார். இதுதான் உண்மையே தவிர Jaffer Sadiq பொறுத்தவரை Jaffer Sadiq திமுக உடந்தையோடு கடத்தல் பண்ணா அப்படின்னு சொல்லுவது நீங்கள் அது ஒரு தவறான செய்தி. இப்போது மங்கை படத்தினுடைய கேசட் வெளியீட்டு விழாவுக்கு கிருத்திகா உதயநிதி வந்தாங்க.
ம்.
அந்த அம்மாவுக்கு இவங்க கடத்தல் பார்ட்டினா அந்த அம்மா வருமா? வராது. நீங்கள் நம்ம முறைகேடாக சிந்திக்கவே கூடாது. முதல்ல
அப்போ அந்த NCB யை வந்து பாஜக வந்து அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருந்து வச்சுதான் அப்போ இதெல்லாம் பண்றாங்களாங்க ஐயா?
முழுக்க அரசியல், முழுக்க அரசியல். இதே Jaffer Sadiq இல்லாமல் ஜானகிராமனாக இருந்தால் இவ்வளவு பரபரப்பு தொ தொற்றி கொள்ளாது. நான் மீண்டும் சொல்கிறேன், Jaffer Sadiq நண்பராக அமீர் சந்திரசேகராக இருந்தால் இவ்வளவு பரபரப்பு வராது.
இரண்டு பேரும் அமீரும் ஜாபர் சாதிக்கும் சிறுபான்மை முஸ்லீம் சமூகம் என்பதனால் திமுகவை நோக்கி பாஜக அதிக பாஜக பாஜக கட்டுப்பாட்டில் உள்ள அதிகாரிகள் அரசியல் ரீதியாக அழுத்தம் கொடுப்பதாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் சுங்கத்துறை வந்து விமான நிலையத்தில் சுங்கத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் வருது? நிர்மலா சீதாராமன் கட்டுப்பாட்டில் வருது. அப்போது ஏன் சுங்கத்துறை அதிகாரிகளை கைது செய்யலை? இனி நீங்கள் ஏஜென்சின்னு உள்ளே போகலையே, அவருக்கு வீடு தான் ரெடி பண்ணியிருக்கணுமா இல்லையா? ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எப்படி ஒரு ஆள் தனிநபரை செஞ்சிட முடியுமா? அதிகாரிகள் துணை இல்லாமல் ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு போதைப் பொருளை கடத்த முடியுமா? வாய்ப்பே இல்லை. அதிகாரி யார் யார் இருக்காங்கிற விஷயம் அரசு, ஒன்றிய அரசு மறைக்குது.
இன்னும் வந்து விசாரணையான ஆரம்பிக்கல இல்லைங்கய்யா. ஒருவேளை Jaffer Sadiq அவர்களை வந்து இன்னும் விசாரணை முழுமையாக நடந்தா பாஜகவுக்கு பாஜகவில் இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது வெளியில வருங்களா?
இல்லை, பா கண்டிப்பாக வராது. பாஜக அதிகாரிகளை பாஜக அதிகாரிகளை காப்பாற்றிடுவான். பாஜகவுக்கு எந்த விதமான கரும்புள்ளியும் விழாமல் அவன் அதிகாரி பார்த்து கொள்வான்.
ஆனா வந்துட்டு Jaffer Sadiq வந்து விசாரணை அவர் வந்து கைது பண்ணிட்டாங்க, விசாரணை ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறப்போ எல்லோருமே டார்கெட் பண்றது என்ன அப்படின்னா Jaffer Sadiq கைது பண்ணிட்டாங்க, அப்போ வந்து திமுகவுல இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சிக்கும் திமுகவின் முக்கிய புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை பேசுறாங்க. இதுக்கு பின்னாடி அப்ப இருக்க பாஜக மட்டும் எப்படி தெரியாம இருக்குங்க ஐயா?
இல்லைம்மா, பா பாஜகவுக்கு திமுகவை இந்த தேர்தலை பலவீனப்படுத்தணும். அதுக்கு Jaffer Sadiq ஒரு துருப்புச்சீட்டு, அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் கடத்தல் வேலைக்கு திமுகவில் யாரையும் பயன்படுத்தியதாக எந்த தகவலும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை.
ம். இது மட்டும் இல்லாம இப்ப Jaffer Sadiq கைதுக்கு அப்புறமா இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வந்து இப்ப அடிக்கடி நியூஸ்ல பாக்குறோங்க ஐயா. இன்னைக்கும் கூட இப்போ அறந்தாங்கி இது மாதிரியான பகுதிகளில் நிறைய நூறு கிலோ கிட்டத்தட்ட கைது பண்ணியிருக்காங்க, பறிமுதல் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இது மாதிரி தமிழகத்துல நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
இல்லை, தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாடு வழியாக இலங்கைக்கு நிறைய கடத்தப்படுது, கடல் வழியாக கடத்தப்படுது, தங்கம் கடத்தப்படுது. தங்கம் நிறைய இல நீங்கள் சர்வதேச மாதிரி துபாய், கொழும்பு போய் கொழும்பு வழியாக இங்கே வருது. இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதற்கான வேர்களை தேடி பிடித்து பிடிக்கக்கூடிய எந்த முயற்சியும் இந்த மத்திய அதிகாரிகள் செய்யலை. அப்படி செஞ்சிருந்தால் தங்க கடத்திலும் தடுக்கப்பட்டிருக்கும், போதை கடத்திலும் தடுக்கப்பட்டிருக்கும், கஞ்சா கடத்திலும் தடுக்கப்பட்டிருக்கும், மேட்டமைன் கேட்டமைன் எல்லாமே கடத்த தடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதிகாரிகள் எந்த முயற்சியும் செய்யலை. கஞ்சா விற்கிறவனை பூரா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் லிஸ்ட்டு கொடுத்தாரு ஜாபர் இவர் ஓய்வு பெற்ற டிஜிபி சைலேந்திர பாபு இன்றைக்கு வரைக்கும் அவர் கைது செய்யப்படவே இல்லையே. அவன் என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கான்? கஞ்சா தானே கடத்துவான். கஞ்சா கடத்துறவனுடைய வங்கி கணக்கை முடக்கிட்டீங்கன்னா கஞ்சா கடத்தாம போயிடுவானா? அவனுக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. அவன் பாதி பேர் திமுக, பாதி பேர் அதிமுக. அதனால் அவர்களை கைது செய்ய முடியல. அதுதான் காரணம்.
Jaffer Sadiq பின்னாடி அண்ணாமலை அவர்களுடைய மனைவியும் வந்து ஓரளவுக்கு தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. அவர்களுக்கு வந்து ஃபினான்ஷியலா Jaffer Sadiq வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுதுங்க ஐயா, இது உண்மையா?
அண்ணாமலையை பொறுத்தவரை நீங்கள் ஜா திமுக இருக்கிற Jaffer Sadiq பணம் வாங்க வேண்டிய தேவையில்லை. அவருக்கு பணமே பல ஆயிரம் கோடி சேர்ந்து போச்சு. பெரிய ஆளுங்கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் அவர். ஜாஃபர் சேட்டு Jaffer Sadiq இன்னும் கருவாடு விற்கிற ஆள்கிட்டலாம் போய் காசு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் சும்மா வதந்தி கொளுத்தி போடுவது. அதனால் இதில் ஒரு சதவீதம் கூட உண்மை இருப்பதற்கு வாய்ப்பில்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.